Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது tea kadai kajada. இந்த tea kadai kajada நிறைய தடவை நம்ம போட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எப்பவும் இந்த கஜடாவுக்கு கண்டிப்பாக முட்டை சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் இன்னைக்கு வீடியோவில் முட்டை சேர்க்காம இந்த kajada செய்யப்படும். அதை விட ஸ்பெஷல் என்னன்னா, கோதுமை மாவை வச்சு பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் யார் ரெடி பண்ணாலும் சூப்பராக ஒரு வெடிச்ச கேக்கு அருமையாக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு இதில் வந்து ஒரு 125 கிராம் ஜீனி எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம முதல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை கப்பு ஜீனி பவுடருக்கு ஒரு கப் ரவை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணிவிட்டு அந்த ரவையும் நம்ம இந்த ஜீனி பவுடரோட சேர்த்துக்கலாம். அடுத்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். எல்லாரும் மைதாவிலேயே செஞ்சு காமிக்கிறீங்க, அதனால் கோதுமை மாவில் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு தான் பயன்படுத்தி tea kadai kajada செய்ய போகிறோம். இப்போ நம்ம கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்தாச்சு. 2 பிஞ்சளவு தூளுப்பு, ஒரு அரை டீஸ்பூனு பேக்கிங் பவுட்ரு. இது உங்ககிட்ட இல்லைன்னா வீட்டில் நார்மலாக சோடா உப்பு வச்சுருப்பீங்களா, அதில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். பேக்கிங் பவுடருன்னா அரை டீஸ்பூனு, சோடா உப்புன்னா கால் டீஸ்பூன், ரொம்ப வேண்டாம். ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து முடிச்சாச்சு. நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூன் இல்லை அப்படின்னா டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த டேபிள் ஸ்பூனுங்கிறது 2 டீஸ்பூன் கணக்கு தான் வரும். நெய் சேர்த்துட்டு நல்லா விரவி விடுங்க. மாவோட அந்த நெய்யும் சேர்ந்து நல்லா கலந்துடுற மாதிரி இது போல் நல்லா மாவை வந்து பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம kajada பண்ணுறதுக்கு பால் ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். நம்ம வந்து ஒரு பால் வந்து ஒரு அரை கப்பு சேர்க்குறோம். அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப்பு. இன்றைக்கி நம்ம பால் kajada தான் செய்ய போகிறோம். பால் ஊற்றி ஒரு தடவை நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்குவோம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி தேவைன்னா சேர்த்துக்கலாம். 100 ml பால் சேர்த்து நல்லா அந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு நமக்கு பிசையணும். 100 ml பால் நமக்கு போதுமான அளவு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம சொன்ன பக்குவத்தில் மாவு பிசைஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும் மாவு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நெழு நெழுன்னு இருக்க வேண்டாம், ரொம்ப ரஃப்பாக இருக்க வேண்டாம். மாவு இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஊறி வந்த மாவுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதாவது சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு நம்ம மாவு எடுத்துக்குவோம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டுங்க. உருட்டிட்டு லேசாக மட்டும் அமுக்குங்க, அவ்வளோதான். இந்த சைஸுக்கு அமுக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இதே போல் இருக்கிற மாவையும் நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு எடுத்து நம்ம சொன்ன பக்குவத்தில் நல்லா உருட்டிட்டு லேசாக மட்டும் அமுக்குங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு அமுக்கிட்டு இது போல் தட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க எல்லா பீஸையும். அடுத்து கடாயை எடுத்துட்டு எண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்குவோம். எண்ணெயோட சூடு வந்து அப்படி விரல் வச்சா நல்லா வெது வெதுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். ரொம்ப ஹெவியாக இருந்துடக்கூடாது. இதுக்கு அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க, ஹெவியாக வேண்டாம். இந்த உருண்டைகளை நல்லா சைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதுலேருந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு முங்கிடணும் உருண்டை.
மெதுவாக அந்த மாதிரி லேசான பபுள்ஸ் தான் வரணும். நம்ம அந்த எண்ணெயோட சூடு அவ்வளோதான் இருக்கணும். இப்போ உருண்டைகளை சேர்த்து ஒரு நிமிஷத்துலேயே நம்ம லேசாக நகட்டி விடுவோம். உருண்டைகளை வந்து லேசாக இப்படி நகட்டி விடுங்க. ஏன்னா ஒரே சைடாக ப்ரௌன் ஆயிரும் வெயிட்டாக இருக்கிறதுனால. இப்போ மிதமான சூடில் உருண்டைகள்லாம் நல்லா வெந்து அப்படியே மிதந்து வரும். ஒவ்வொரு உருண்டைகளாக மிதந்து வரும். அது வரைக்கும் நம்ம லேசாக மட்டும் நகட்டி விடுங்க. திருப்பி எல்லாம் விட வேண்டாம், லேசாக மட்டும் நகட்டி விடுங்க, அவ்வளோதான். எண்ணெயில் சேர்த்து 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் அந்த மாதிரி கேக்கு வெடித்து விரிஞ்சு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ மட்டும் நீங்கள் எண்ணெயில் லைட்டாக அப்படியே சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு குச்சியை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு கூட அந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் சேர்த்து 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக நமக்கு கேக்கு நல்லா வெந்து அந்த லைட்டாக மேலே அந்த ப்ரௌன் வந்தோடனே நம்ம ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக ஃபுல்லாக ப்ரௌன் இருக்கிறத முதல் இருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எடுத்து தனித்தனியாக வச்சிடலாம். இதே போல் ஒன்று ஒன்றா ரெடியானதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம கேக்கு இதை எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி லேசாக மென்மையாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எடுக்கும்போதே ரொம்ப ஹார்டாகவும் முருகின மாதிரி இதை எடுத்துட்டோம்னா சாப்பிடும்போது ரொம்ப கடுக்கடுக்குன்னு ஆயிரும். நமக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கணும். சூடாக இருக்கும்போது ஆறுன பிறகு நமக்கு சரியான பக்குவத்தில் இருக்கும். அந்த ப்ரௌனாக இருக்கிறதெல்லாம் அழகாக மொறு மொறுன்னு இருக்கும். உள்ள லேசாக மட்டும்தான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அந்த வெள்ளை பகுதி நல்லா வெந்து விரிஞ்ச பகுதி சும்மா சூப்பராக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் ஒரு tea kadai kajada செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சொன்ன மெத்தடில் செய்யும்போது சூப்பராக வரும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.